அடியே தண்ணி விட்டு எந்திரிக்கடி, எவ்வளோ நேரம் உட்காந்துருப்பீங்க தண்ணியிலே விளையாடிட்டு? வீட்டுக்கு போனேன்.
பாட்டி, அருவியா ஊத்துது அத்தை ஊரில். தண்ணி அழகா இருக்கு, கடல் மாதிரி தண்ணிலாம் ஓடுது, பூங்கா இருக்கு, குருவி எல்லாம் பறவைலாம் நிறைய அழகா இருக்கு. பேசாம இந்த ஊர்லயே இருந்துடலாம் பாட்டி, நம்ம ஊருக்கு போவானா, இங்கே இருந்துருவோமா?
அத்தை உங்க பேத்தியை பாருங்க அத்தை, எப்படி சொல்றாண்டு. இந்த ஊர் அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கான். அத்தை ஊரு இங்கே இருந்துடலாங்கிறா. சரி, இந்த ஊரே உனக்கு பிடிச்சிருக்கு, அத்தை ஊரு இங்கேயே இந்த ஊர்லயே இருக்கிறதா இருந்தா அந்த காமாட்சி பையன் இருக்காராடி, காமாட்சி பையன் வினோத், அவனை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கடி. என்ன அத்தை எப்படி சொல்றீங்க? ஏமா இதெல்லாம் நடக்கிற விஷயமாம்மா? ஏண்டி அப்படி சொல்ற? அந்த பையனுக்கு வைதேகி மேல ஒரு இது, அதே மாதிரி வைதேகிக்கும் அந்த பையன் மேல ஒரு இது இருந்தா எல்லாம் நடக்கும்.
போங்க பாட்டி, நீங்க வேற. அவரெல்லாம் கல்யாணம்லாம் பண்ணிக்க முடியாது. அது இல்லாம நம்ம பட்டு அத்தையா இருந்தா பரவாயில்ல, இந்த பட்டு அத்தை பையனா இருந்தா ஈ அப்பா அந்த அத்தை பெரிய அத்தையா இருக்கு, எப்படி பேசுது, ஆயிட்ட போய் நான் என்னால இருக்க முடியாதுமா.
அது எப்படி இருந்தா தான் உனக்கு என்னடி? அதை ஏதாவது பேசி வினோத்தை கரெக்ட் பண்ணும் முத, அப்புறமேல காமாட்சியை கரெக்ட் பண்ணிக்கலாம். நீ ஏண்டி உனக்கு தெரியாத வைதேகியா இருக்க? வைதேகிக்கு வாயிலா பல்லா போது சிரிக்கிறா. அப்போ வினோத் தம்பி மேல ஆசை இருக்கு, அப்படித்தான் கரெக்ட் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கடி, இங்கே இருந்துடலாம். என்ன பட்டு அத்தை தான் சொல்றேன்டா, நீ என்ன சொல்ற? அவ சொல்றதுல என்னடி தப்பு இருக்கு? இங்கே இருந்துலாம் அந்த பையன் நல்ல பையனா இருக்கான், வைதேகிக்கும் நல்லா பொருத்தமா இருக்கும். அவனை கட்டி மாப்பிள்ளை எங்கே கிடப்பான்? நம்ம வைதேகிக்கு கரெக்ட் பண்ணிடலடி, வைதேகி எப்படியாவது கரெக்ட் பண்ணடி.
<laughs> என்ன பாட்டி இப்படிலாம் பேசுறீங்க? பங்காளி பாட்டி.
ஐயோ என் பேத்திக்கு வெக்கத்தை பாரு, வெக்கத்தை பாரு. வைதேகி என்னடி சொல்ற?
ஐயோ ஏன் இந்த பாட்டியை பாருமா எப்படி பேசுறது, பாப்போம் பாட்டி.
ஆஹா, என் பேத்தி பாப்போன்ட்டா. அப்ப முடிச்சிடுவா முடிச்சிடுவா. வினோத்துக்கு தான் வைதேகி. ஆஹா அத்தை நீங்க முடிவே பண்ணிட்டீங்க. ஆமாடி ஆமா. ஏண்டி இப்ப வந்து இங்க வந்து நின்னுட்டியாடி? என்னடி நினச்சிக்கிட்டு எப்படி வீட்டுக்கு போறது?
ஏம்மா இந்த இடம் எப்படி இருக்கு பாருமா, சூப்பரா இருக்கு பாருமா. இங்க உள்ள இடம் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குமா, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு.
அதுக்கு தாண்டி சொல்றேன், அந்த வினோத்து தம்பியை கரெக்ட் பண்ணி நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டா இங்கேயே இருந்து ஒரு ஒரு இடமா சுத்தி பார்க்கலாண்டி.
இந்த பாட்டி ஒன்று இதையே சொல்லிட்டு இருக்கு.
வைதேகி பாட்டி சொல்கிறது தான் கரெக்டு. நீ வினோத் தம்பியை மட்டும் கல்யாணம் பண்ணிக்கிட்ட எல்லா இடத்தையும் சுற்றி பார்க்கலாம்.
தண்ணியில பபிள்ஸ் எல்லாம் எப்படி வருது பாருங்க அத்தை. சூப்பரா இருக்குல்ல? சூப்பரா வருது. இங்க குளிச்சாலும் குளிக்கலாம். குளிக்கிட்டா நானு.
ஏய் குளிச்சுட்டு ஈர துணியோடலாம் போக முடியாது, ட்ரெஸ்லாம் எடுத்துகிட்டு வரல, சும்மா நில்லு. ஐயா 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 என் பேத்தி என்ன ஒரு ஒரு இடத்தையா எப்படி பார்த்து பார்த்து ரசிக்கிறா. அவளுக்கு நம்ம ஊரில் இருந்துட்டு இங்கே ரொம்ப பிடிச்சிருக்குமா அவளுக்கு.
அத்தை இன்னும் இடம்லாம் இருக்கா? நாளைக்கு எனக்கு சுத்தி காட்டுன்னு. இன்னைக்கு வீட்டுக்கு போனேன் வீட்டுக்கு போனேங்கிறீங்க. வீட்டுல போய் என்ன செய்ய போறீங்க? இந்த காமாட்சி அத்தை கிட்ட போய் ஒன்பது பண்ணிக்க போறீங்களா?
என்ன அடியது அதுக்குள்ளேயே காமாட்சி அக்கா அத்தைங்கிற? அப்போ வினோத் தம்பியை கல்யாணம் பண்ணிக்க போற.
<laughs> சும்மா சொன்னேன். இந்த பட்டு அத்தை மாதிரி தானே அவங்களும் ஒரு அத்தை, அதுக்கு தான் அத்தைன்னு சொன்னேன்.
எப்படி சொல்லிட்டு சமாளிக்கிறா பாருங்க அத்தை. சமாளிப்பா சமாளிப்பா. அவ யாரு? என் பேத்தி லட்டு பேத்தி இல்ல, லட்டு லட்டு இல்ல அவ லட்டு. என் அம்மா ஒண்ணு.
ஆஹா சூப்பர்.
அத்தை அவ நிக்கிறத பார்த்தா பெருக்கி வரமாட்டா பாருக்கு. என் பேத்தி எப்படி நிக்கிறா பாரு, எப்படி நிக்கிறா பாரு என் பேத்தி.
இடம் சூப்பரா இருக்குப்பா. எப்படி எம்பிட்டு அழகா இருக்கு.
அவ சொராம இந்த இடம்லாம் அழகாத்தான் இருக்கு. பட்டு நீ வந்து பார்த்துருக்கியா? நான் இதுக்குன்னே வந்தது இல்லை அத்தை. இந்த காய்கறி கொண்டு போய் விற்பேன், அப்போ வந்து பார்த்துருக்கேன். உனக்கு ஒரு இடம் ரெண்டு இடம்ண்டு. ஏண்டி பட்டு நீ தான் காய்கறியை வண்டியில் தள்ளிட்டு வந்து பா விற்பியாடி? அவரு என்ன செய்வார் உன் வீட்டுக்காரு? ஆமாம்மா வண்டி தள்ளிக்கிட்டே காய்கறி கொண்டு விற்பேன். அவரும் வேலைக்கு போகிறார் இல்லம்மா, அவர் பைண்ட் அடிக்க வேலைக்கு போவார், கொத்தனார் வேலைக்கு போவார், எல்லா வேலைக்கும் போவாருமா. அவரும் பார்ப்பாரு, நானும் பார்ப்பேன். அப்படிலாம் பார்த்து என்னடி காசு சேர்த்து வச்சிருக்கீங்க? ஒரு ஊடாச்சும் கட்டிக்கலாம்லடி. இந்த வினோத்து தம்பிட்ட சொல்லி ஒரு ஊடாச்சும் கட்டி கேட்க சொல்லுடி. அப்போ அந்த தெருவாசல்லையே வாசல்லையே சும்மா ஒரு செட்டிகை வீடு மாதிரி கட்டி கேட்க சொல்லி உன் புருஷன்ட்ட சொல்லு. என்னம்மா புது புது கதையாக சொல்கிற? அதெல்லாம் அவர் சொன்னால் அவர் கேட்பாரா கேட்க மாட்டாரா தெரியலையாம்மா. ஏ நீ சொல்கிறதுல தான் இருக்கு, மக்கு மன்னார் மாதிரி இருக்காத. சொல்லிடி சொல்லி எப்படியாச்சும் அவர் மோகன்ட்ட சொல்லி ஒரு வீடு ஒன்று செட்டிகை வீடு கட்ட சொல்லிடி. ஒரு படுத்துக்க இடம் இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் எல்லாம் வாசலையும் திண்ணிலையும் கிடக்க வேண்டியா இருக்கு. சொல்லு சொல்லி கட்டி ஒரு கட்டி கேளு. சரிம்மா கேட்குறம்மா. ஐதேகி உன்னை எப்படி நான் தானே இப்போ நிப்படி, வாடி சீக்கிரம்.
இன்னும் கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரமா கொஞ்ச நேரம்.
அவன் நிக்கிறத பார்த்தா இப்போதைக்கு வரமாட்டா பாருக்கடி. கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் நிற்கிறா. ஆமாத்தே, இதுல வர தண்ணி ஊற்றுது பாருங்க, அழகா இருக்குல்ல? ஆமா ஆமா எல்லாம் அழகா தான் இருக்கு. அதில் குருவி வேற உட்காந்துருக்கு பாருங்க அண்ணி. ஆமா ஆமா பட்டு
ஒரு கேமரா இல்லம்மா, ஃபோனாச்சும் எடுத்துட்டு வந்திருக்கணும். அப்பாட்டாச்சும் ஃபோனை வாங்கிட்டு வந்திருக்கணுமா. என்ன எப்படியாச்சும் ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம்ல அழகா. வைதேகிய சூப்பராக இருக்கும்லம்மா. <laughs> போட்டோ எடுத்தா சூப்பராக இருக்கம்மா.
உங்கள் அப்பாட்ட வச்சு ஃபோன் வாங்கிட்டு வந்திருக்கலாம், நமக்கு என்ன தெரியும் இடமெல்லாம் இப்படி இருக்கும்னு. ஆமாடி, ஃபோனை எடுத்து வந்தாலும் பிள்ளைய போட்டா எடுக்கலாமாடி வைதேகிய. ஏன்டி இப்படி எடுக்கிறீங்க? ரெண்டு பேரும் மக்கு மன்னாரடி நீங்க. ஆமா, நீ நானும் மறந்தே போயிட்டேன்.
உங்களுக்கு என்னதான் ஞாபகம் இருக்கும்?
சரி சரி, நாளைக்கு வரும்போது எடுத்துட்டு வருவோம். இப்போ சீக்கிரம் வா.